ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி டிஆர்பி வந்து வந்துருச்சு அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். அதில் என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னென்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு திங்கக்கிழமை அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விஜய் வந்து கரும்பு தூக்கிட்டு வர்றது, அந்த பானையெல்லாம் எடுத்துகிட்டு வர்றது, அந்த பர்டிகுலர் அந்த எபிசோடு வந்து சூப்பர் ஸ்கோர் பண்ணியிருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். செகண்ட் டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி பொங்கல் செலிப்ரேஷன் அது இதுன்னு போயிட்டு இருந்தது. ரொம்ப நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக வந்து கொண்டு போனாங்க. அதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் ஸ்கோர் தான் பண்ணியிருக்காங்க. தேர்ட் டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ட்விஸ்ட்டோடு வந்து நமக்கு முடிச்சதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே வந்து அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது பொங்கல் செலிப்ரேஷன் அதுமா வந்துட்டு அவங்களுக்கு திங்கள், செவ்வாய், புதன் 3 நாள் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து டிஆர்பி வந்திருக்கும். அந்த 3 நாளுமே வந்து சூப்பராக வந்து மகாநதி சூப்பராக ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. நல்லா அவங்க இப்போ எபிசோடு போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அது சம்மந்தமாக வந்ததுனால தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட மகாநதி டிஆர்பி வந்து அர்பன்லையும் சரி, அர்பன் ரூரல்லையும் சரி 3.4, 3.65 அப்படிங்கிற மாதிரி வந்து வந்திருக்காங்க. ரெண்டுமே வந்து சூப்பர் தாங்க. எப்போவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மகாநதியை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி அவங்க டே வைஸாக வந்து எப்படி ஸ்கோர் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் நம்ம முக்கியமாக நோட் பண்ணுறோம். அந்தளவுக்கு சூப்பரான ஸ்கோர் தான் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்தடுத்த விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது தான்.